மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புதன் 8ஆம் இடத்துல சூரியனோட இருக்கார். தன்னுடைய சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலே இந்த வாரத்தில் நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நார்மலாகவே இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. உங்களுடைய மன வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. பொருளாதார ரீதியாக பெரிய கிரைசஸ் ஒன்றும் உங்களுக்கு இல்லை. வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. இந்த வாரம் பெரிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நிறுத்தி நிதானமாக யோசித்து செயல்படுங்க. யாரையும் நம்பாதீங்க இந்த வாரம். அதற்கான கிரக நிலைகள் இந்த வாரம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லை. ஸோ புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் வேண்டாம். உங்களை அப்டேட் பண்ணுறதா இருந்தாலும் இந்த வாரம் வெயிட் பண்ணுங்கள். எல்லா விதமான உறவுகளோடையும் தொடர்புகளை அதிகப்படுத்துங்க. குறிப்பாக நெருங்கிய உறவினர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாரமும் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா பெருசாக ஒரி பண்ணிக்காதீங்க. சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருக்குன்னா கவலைப்படாதீங்க. இந்த வாரம் உங்களுடைய கெரியர் எப்படி இருக்குன்னா நார்மலாக இருக்குது. வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலை இல்லாமல் இல்லை, பட் சக தொழிலாளர்களால் நமக்கு ஸ்ட்ரகிள். நம்முடைய சுப்பீரியரும் பெரிய லெவலில் நமக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம எந்த சர்வீஸில் இருந்தாலும் டென்ஷன், ஒரிஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். வேறு கம்பெனி மாறணும்னா மாறுங்க, பேப்பர் போடுங்க. அது இல்லாமல் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடுக்கோ ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். புதிய ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு செட் ஆவாங்க. அவர்களால் நன்மைகள் உண்டு. உங்களுடைய மூத்த சகோதரர்களால் நன்மைகள் இருக்குது. ஸோ இந்த வாரம் முழுவதும் எங்கெல்லாம் சிவஸ்தலங்கள் இருக்கோ சிவ வழிபாடும், எங்கெல்லாம் பெருமாளுடைய கோயில் இருக்கோ அங்கெல்லாம் பெருமாளையும் வழிபாடு பண்ணுங்கள். நற்பலன்கள் கூடும்.